ஹாய் வீவர்ஸ், மூளை தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளுமா, மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் மிக்கதா என்ற கேள்வி பல காலமாக நிகழ்கின்றது. இதற்கு நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அது தொடர்பாகத்தான் முழுக்க முழுக்க இந்த வீடியோ ஆராயப் போகின்றது. நம்முடைய மூளை ஒரே மாதிரியான கட்டமைப்போடுதான் பிறக்கின்றது. ஆனால் அதற்கு அப்புறம் வாழ்க்கையில் என்ன என்ன நடக்கின்றதோ அதற்கேற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்கின்றது. இது நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு சிட்டியில் பிறந்த ஒருவராக இருந்தால் அந்த லைஃபிற்கேற்ப நீங்கள் மாறியிருப்பீர்கள். அதாவது உங்கள் மா மூளை உங்களை மாற்றியிருக்கும். இதே மாதிரி ஒரு கிராமத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் அந்த லைஃபிற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறியிருப்பீர்கள். இது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயம்தான். இதைத்தான் நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று ஆழமாக சொல்கின்றது விஞ்ஞானம். இது தொடர்பாக இன்னும் நாம் பார்க்க வேண்டும் என்றால், நம்மை எப்படி நாமே மாற்றிக்கொள்ள முடியும் என்ற கேள்வி எம்முள் எழலாம். பழைய புத்தகங்களை படித்து அல்லது இல்லாத திறமை, பழைய புத்தகங்களை படித்து அது மாதிரியே இல்லாத திறமைகளை நம்முள் நம்மால் வளர்த்து கொள்ள முடியுமா என்ற கேள்வி உங்களுள் எழலாம். எவ்வாறு இந்த திறன்களை நாம் வளர்த்து கொள்ள முடியும், நம்மை நாமே நினைப்பதால் மாற்றிக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி உங்களுள் எழலாம். இது நம்மை நாமே நினைவினூடாக, அதாவது எண்ணத்தினூடாக மாற்றிக்கொள்வது அல்ல நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது. இது எவ்வாறு என்றால் மூளை தன்னை தானே மாற்றிக்கொள்வது. அதாவது நாம் என்பது மூளையில் உள்ள ஒரு பகுதிதான். மூளைதான் நான் என்ற நாம் என்ற எண்ணத்தை தோற்றுவிக்கின்றது என்பது உண்மை. மூளையில்தான் மற்றும் இதயத்தை அடிப்படையாக ஒட்டிதான் மனம் உள்ளது என்பதும் உண்மை. ஆனால் இங்கு கூற வருவது என்னவென்றால், மூளை நாம் என்ற அந்த எண்ணத்தை மாற்றி அமைப்பது அல்ல, அல்லது அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியில் கூறப்படுவது மாதிரி நான் என்ற எண்ணத்தை மெடிடேஷனினூடாக மாற்றி அமைத்தல், இது மாதிரியான விடயங்கள் அல்ல நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது. அது மூளை நரம்பியல் ரீதியாக அல்லது கெமிக்கல் ரீதியாக தன்னைத்தானே அடாப்ட் பண்ணுவது சூழ்நிலைக்கு ஏற்ப. எனவே இங்கு நியூரோ என்பது நர்வஸ் சிஸ்டம் என்பதை குறிக்கின்றது, அதாவது மூளை. பிளாஸ்டிசிட்டி என்பது மாறக்கூடிய தன்மை என்பதை குறிக்கின்றது. ஆகவே இந்த டேர்ம் முழுக்க முழுக்க ஒரு நியூரோலஜிக்கல் டேர்ம் தான், ஸ்பிரிச்சுவல் டேர்ம் அல்ல என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அத்துடன் இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது நமது மூளையில் உள்ள நரம்புகளில் அது பதிவு செய்துள்ள பல பழக்கங்கள், அதாவது எண்ணங்கள் பழக்கங்களாக மாறுகின்றன. அந்த பழக்கங்கள் மற்றும் எவ்வாறு திறமைகளாக மாறுகின்றன என்பது பற்றி அது விளக்குகின்றது. உதாரணமாக ஒரு குழந்தை பிறக்கும் போது அது ஒரு மொழி, எந்த ஒரு மொழியையும் அது அறிந்திருக்க மாட்டாது அல்லவா? ஆனால் குழந்தை வளரும் போது அது ஒரு மொழியை கற்றுக்கொள்கின்றது. அதற்குத்தான் தாய்மொழி என்போம். இன்னும் அது பல மொழிகளையும் இவ்வாறு கற்றுக்கொள்ளலாம். வளர்ந்த பின்னர் கூட மனிதனால் மொழிகளை, புது மொழிகளை கற்றுக்கொள்ளலாம். நாமும் பழைய பழக்கங்களை மாற்றி புதிய பழக்கங்களை உருவாக்கி கொள்கின்றோம் அல்லவா? சில வேளை எமது பழைய பழக்கங்களை எம்மால் மாற்ற முடியாமலேயே இருக்கின்றது. நாம் ஒரு வில்லேஜில் பிறந்து அங்குள்ள வாழ்க்கைக்கு நாம் நீண்ட காலமாக பழக்கப்பட்டிருந்தால் ஒரு சிட்டி லைஃபிற்கு அடாப்ட் ஆகுவதற்கு நீண்ட நாட்கள் பிடிக்கின்றது. இதற்கு எல்லாம் காரணம் என்னவென்றால் இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி எனப்படும் மூளை தன்னை மாற்றி அமைக்கும் தன்மைதான். ஆகவே மூளை தன்னை மாற்றி அமைக்கின்றது என்றால் பழைய பழக்கங்களை உடனடியாக விட்டுவிடுகின்றது என்பது அல்ல, பழைய பழக்கங்களை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கின்றது என்பதும் ஆகும். ஆகவே சிலர் சில பழக்கங்களை விட முடியாமல் தடு தவிப்பதற்கும் இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி தான் காரணமாக உள்ளது. எனவே இந்த ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் சிலவற்றை பார்ப்போம். இந்த ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு மேலதிக தகவல்களை தரும் மற்றும் இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி தொடர்பான உங்களுக்கு தேவையான அறிவுகளை இது வழங்கும் என்று நாம் நினைக்கலாம். ஒரு ஒருவரது ஒரு கை பழக்க பழகிவிட்டால், ஒருவரது அதாவது ஒருவரது ஒரு கை ஒரு பழக்கத்திற்கு பழகிவிட்டால் அந்த கை அந்த பழக்கத்தினால் அந்த பழக்கத்தை செய்வது தானாகவே நிகழ்கின்றது. அதாவது ஒருவர் திருடராக இருந்தால் அவர் தானாகவே சில பொருட்களை தான் தான் அறியாமே திருடி விடுவார். அது மாதிரி. ஆகவே கை எந்த ஒரு பழக்கத்திற்கு பழகுகிறதோ அதனை அது செய்து கொண்டிருக்கும் நாம் அறியாமலேயே. சிலர் சில சித்திரம் எங்கு சென்றாலும் சித்திரம் வரைந்து கொண்டிருப்பார்கள். இது ஒரு கை பழகும் பழக்கமாகும். இந்த பழக்கம் இருந்தால் ஒருவரில் அவர் அதை செய்து கொண்டு தான் இருப்பார், அவர் அறியாமலேயே. பார்வையற்றவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், காது கேட்காத காது கேட்காத காது கேட்காத நபர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு இந்த பார்வை என்பதற்கு பதிலாக காது கேட்டல் என்ற உணர்வு மிகவும் உன்னிப்பாக இருக்கும். அது மாதிரி தான் காது கேட்காதவர்களுக்கு பார்வை என்ற உணர்வு சாதாரண மனிதர்களை விட உன்னிப்பாக வளர்ந்திருக்கும். ஆகவே ஒரு ஏதோ ஒரு ஆற்றல் பிறப்பிலேயே வராவிட்டால் அதற்கு எதிரான ஆற்றல் நன்றாக அடாப்ட் ஆகி இருக்கும். இது எல்லாம் நடைபெறுவது இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டியின் ஊடாக. இது மாதிரி தான் நாம் ஃபேஸ்புக், யூடியூப் போன்றவற்றை அடிக்கடி நாம் பயன்படுத்தும் போது அவை அவற்றை பார்க்காமல் அவற்றில் அதில் அடாப்ட் ஆகிவிட்டால் அது இல்லாமல் எம்மால் வாழ முடியாத மாதிரி தோன்றுகின்றது அல்லவா? இதுவும் நியூரோபிளாஸ்டிசிட்டி தான். ஆகவே இந்த உதாரணங்கள் என்ன சொல்கின்றன என்றால் மூளை தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளும் ஆற்றல் மிக்கது. அது மாதிரியே மூளை பழகிய ஒரு பழக்கத்தை விடாப்பிடியாக பிடித்து கொள்ளும் அந்த ஆற்றலையும் அது கொண்டுள்ளது. இந்த இரண்டிற்கும் நியூரோபிளாஸ்டிசிட்டி என்றுதான் கூறுவார்கள். ஆகவே தானாகவே ஒரு பழக்கமோ தானாகவே நாம் செய்யும் ஒரு கர்மமோ எம்முள் உருவாகின்றது என்றால் அது நியூரோபிளாஸ்டிசிட்டியின் ஊடாக உருவாக்கி இருக்கலாம். ஆகவே பொசிட்டிவ், இப்பொழுது பார்ப்போம் பொசிட்டிவ் வேர்சஸ் நெகட்டிவ் நியூரோபிளாஸ்டிசிட்டி என்றால் என்னவென்று. அதாவது இப்பொழுது எமது மூளை அறியாது. எமது மூளை என்பது நாம் குறிப்பிடுவது அன்கான்சியஸ் மைண்டினை. அந்த அன்கான்சியஸாக இருக்கும் மூளை எது நல்லது எது கெட்டது என்று அறியாது. ஆகவே நாம் திரும்ப திரும்ப எதற்கா அடாப்ட் ஆகின்றோமோ இந்த சூழலில் அது பழக்கமாக மாறிவிடுகின்றது. ஆகவே இது நல்லது நல்ல பழக்கமாகவும் இருக்கலாம், கெட்ட பழக்கமாகவும் இருக்கலாம். இதில் பொசிட்டிவ் நியூரோபிளாஸ்டிசிட்டியுடன் தொடர்பான பாசிட்டிவ் விடயங்கள் என்னவென்றால் புதிய மொழி ஒன்றை கற்பது. அதன் மா மாதிரி தான் மன உறுதி என்பது, எந்த ஒரு விடயத்தையும் என்னால் செய்ய முடியும் என்ற மன உறுதி. அது மாதிரி தான் தியானம், மனத்துணிவு, மனப்பயிற்சி, யோகா இவையெல்லாம் நியூரோபிளாஸ்டிசிட்டியை பாசிட்டிவாக உருவாக்க உருகு உதவுகின்றன. ஆனால் அது மாதிரியே நெகட்டிவாக நியூரோபிளாஸ்டிசிட்டியை வடிவமைக்க உதவுவதை உதவுவதுதான் அடிக்கடி அடிக்கடி கோபப்படுவது, எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுவது. இந்த பழக்கம் இருந்தால் எமது நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது நெகட்டிவாக புரோகிராம் ஆகும். மற்றும் சுய நம்பிக்கை இன்மை, தன்னை பற்றிய நம்பிக்கையின்மை, தன்னால் இதனை சாதிக்க முடியாது என்ற நம்பிக்கை, தன்னால் எந்த எதனை செய்ய முடியாது என்று ஒருவர் நம்பிக்கொண்டிருந்தால் அது மாதிரியே அந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி வடிவமைக்கப்படும். இது மாதிரி தான் தன்னால் ஒருவர் முடியும் என்று நம்புவது மாதிரியே முடியாது என்று நம்பினால் அவரால் முடியாதுதான். ஆகவே இதை மாதிரி தான் தவறான பழக்கங்களும், போதை பழக்கங்கள் போன்ற தவறான பழக்கங்களையும் திரும்ப திரும்ப செய்வதனால் நியூ அதன் ஊடாக நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது பாதிக்கப்பட்டு எமது மூளை வடிவமைக்கப்படுகின்றது. ஆகவே நம்மை நல்ல விதமாக அல்லது கெட்ட விதமாக மூளை வடிவமைப்பது நாம் திரும்ப திரும்ப எதனை செய்கின்றோம் என்பதில் தங்கியுள்ளது. இங்கு விஞ்ஞானிகள் இது பற்றி என்ன கூறுகின்றார்கள் என்றால், எமது மூளையானது ஒரே விடயத்தில் ஆகக்கூடியது இருபத்தி ஐந்து தடவை தான் மாறும் என்று முன்னர் நம்பினார்கள் விஞ்ஞானிகள். முன்னர் முன்னே கால விஞ்ஞானிகள் என்ன கூறினார்கள் என்றால், எமது மூளை ஆகக்கூடியது இருபத்தி ஐந்து தடவைகள் மாற்றியமைக்கப்படும், அதன் பிறகு அதனை மாற்றியமைக்க முடியாது ஒரே விடயத்தில். அதாவது உதாரணமாக ஒருவர் புகைப்பிடிப்பவர் என்றால் அந்த புகைப்பிடிப்பதை அவர் நிறுத்துகின்றார், மீண்டும் புகைப்பிடிக்கின்றார், மீண்டும் நிறுத்துகிறார். இவ்வாறு இருபத்தி ஐந்து தடவை தான் ஆக கூடுதலாக செய்ய முடியும். பிளாஸ்டிசிட்டி என்பது இருபத்தி ஐந்து தடவைகள் தான் என்று நம்பப்பட்டது. ஆனால் இப்போது அறுபதிலிருந்து எழுபது தடவைகள் இந்த மூளை மாறும் பிளாஸ்டிசிட்டி என்ற திறன் ஒரே கருமத்தில் நடைபெறுகின்றன. மற்றும் ஒரு மனிதருக்கு ஆகக்கூடியது எழுபது வயது வரையும் இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி என்பது நடப்பதற்கான எல்லா ஆயத்தங்களும் மூளை செய்துள்ளது என்றுதான் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். அதனால் படிக்க எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட எழுபது வயதில் எழுபது வயது கடந்த பின்னர் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொண்ட பலர் இருக்கின்றார்கள். அது மாதிரிதான் தவறான பழக்கங்களை பல ஆண்டுகளாக ஐம்பது அறுபது ஆண்டுகளாக செய்தவர்கள் கூட அதனை ஒரே அடியாக விட்டுவிட்ட நிகழ்வுகளும் பல பதிவாகியுள்ளன. எனவே இவை அனைத்தும் நியூரோபிளாஸ்டிசிட்டி எவ்வாறு வேலை செய்கின்றது என்பதற்கான உதாரணங்கள் ஆகும். எனவே தியானம் செய்வது, அமைதியாக இருப்பது, அமைதியான சிந்தனைகளை உருவாக்குவது என்பது நியூரோபிளாஸ்டிசிட்டி சரியாக வடிவமை வடிவமைக்கப்படுவதற்கு முக்கியமான காரணங்கள் ஆகும். அது மாதிரியே எதனை புதியதாக ஒன்றை கற்றுக்கொள்வது, ஒரு புதிய மொழி, புதிய இசை, சதுரங்கம், ஒரு புதிய விளையாட்டு, சதுரங்கம் போன்ற புதிய விளையாட்டு, இவற்றை கற்றுக்கொள்வதும் எமது நியூரோபிளாஸ்டிசிட்டி அதாவது பிரெயினை சரியாக வடிவமைக்க எமக்கு உதவும். அது மாதிரி தான் பழைய பழக்கங்களை, பழைய கெட்ட பழக்கங்கள் என்று நாம் அடிக்கடி கோபப்படுபவராக, எரிந்து விழுபவராக இவ்வாறு எம்மை நாமே அடையாளம் கண்டால் அதனை விட முடியாமல் நாம் தடு தவிர தடுத்து கொண்டிருப்பது அந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி தான். இதனை நாம் உணர்ந்து கொண்டு இதற்கு எதிரான பழக்கங்களை நாம் செய்ய வேண்டும். ஊக்கம் தரும் நடனம், அடுத்தது ஊக்கம் தரும் விளையாட்டுக்கள், நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும். இதனால் மூளை எப்பொழுதும் பாசிட்டிவ் எஃபர்மேஷனில் வடிவமைக்கப்படுகின்றது. என்னால் இதனை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை மூளையில் இருபத்தி நாலு மணித்தியாலமும் இருந்தால் நீங்கள் உங்கள் மூளை பிளாஸ்டிசிட்டியை பயன்படுத்தி நல்ல பழக்கங்களை உருவாக்க முடியும். அதாவது ஒரு இது ஏதாவது ஒரு பழக்கம் ஒன்று தொடர்ந்தும் இருபத்தி ஒரு நாட்கள் செய்யப்படும் போது அது மூளையில் உருவாகின்றது என்று, மூளையில் ஒரு பழக்கமாக உருவாகின்றது என்று ஏற்கனவே சயின்ஸ் கூறியது. இதில் ஓரளவு உண்மை இருக்கின்றது தான், முற்று முற்று முழுதாக உண்மை இல்லை, ஓரளவு உண்மை இருக்கின்றது தான். என்றாலும் இருபத்தி ஒரு நாள் என்று இல்லை, தொடர்ந்தும் ஒரு பழக்கத்தை நாம் செய்தால் அல்லது ஒரு நம்பிக்கை எம்முள் நாம் வைத்திருந்தால் அது மூளை மூளையின் பிளாஸ்டிசிட்டி என்ற பிரெயின் பிளாஸ்டிசிட்டி என்பதை தூண்டி எமது மூளை மாற்றச் செய்யும். ஆகவே மூளை தானே மாறாது, மூளை பழக்க வழக்கங்களினால் தான் மாறும். மூளைக்கு நல்லது பழக்கம் எது, கெட்ட பழக்கம் எது என்று தெரியாது. நாம் எதனை திரும்ப திரும்ப செய்கிறோமோ அதனூடாக மூளை பிளாஸ்டிசிட்டி என்பது வடிவமைக்கப்படும். அது இந்த சூழலுக்கு ஏற்றவாறு அடாப்ட் பண்ணப்பட்டு எமது வாழ்க்கையை வடிவமைக்கும் என்பதுதான் விஞ்ஞானம் சொல்லும் உண்மையாகும். ஆகவே இது மாதிரியான நியூரோ சயின்ஸ் தொடர்பான இன்னும் வீடியோக்களை தமிழில் காண எம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.